Bro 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 bro, பக்கத்து வீட்டில் இருக்கிற டேபிள் ஃபேனை அவங்களுக்கே தெரியாமல் எடுத்து வந்து உங்கள் வீட்டில் வைங்க. நல்லா நோட் பண்ணும், பக்கத்து வீடு தான் சொல்லியிருக்கீங்க. ஸோ இங்கேருந்து எது பக்கத்து வீடோ அங்கே தான் போய் எடுப்பேன். ட்விங். ஸோ இங்கேருந்து பக்கத்து வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காட்டுறேன், இது ஒன்று தான். ஸோ இங்கே தான் போய் நம்ம டேபிள் ஃபேனை தெரியாமல் ஆட்டை போட போகிறோம். பார்த்தீங்களா ஸ்குவாட், பெரிய பூட்டாக போட்டிருக்கு. மந்திரத்தை போட்டு திறப்போம். ஸ்குவாட், நீங்கள் கேட்ட டேபிள் ஃபேன் தான் இருக்குது பாருங்க. தூக்கிடுவோம் ஸ்குவாட், வெற்றிகரமாக தூக்கியாச்சு. நம்ம வீட்டில் கொண்டு வந்து வைப்போம்.
Run.
வணக்கம் தான் மாப்பிள்ள, ஃபேன் கூட இருந்து பாருங்க. கடைசியில் நீங்கள் சொன்ன மாதிரி ஃபேனை தூக்கியாச்சு. நல்ல வேலை ஸ்குவாட், எடுத்து இடமும் தெரியாமல் வச்ச தடமும் தெரியாமல் நீட்டாக கொண்டு வந்து சரி கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.